இல்லை, ஆக்சுவலி நான் GOAT பார்க்கலங்க. இப்போ இவங்க பசங்க பார்த்தாங்க. பட் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏஐயில் கேப்டனை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் விஜயும் அந்த குரு எல்லாருமே வந்து வீட்டில் எனக்கு சொன்னது. அந்த மாதிரி எடுத்தோடனே ஓப்பனிங்லேயே கேப்டன் வர்றாரு அப்படின்றது தான் சொன்னாங்க. ஏஐயில் வந்து கேப்டன் அவங்க வந்து முதல் தடவையாக அவங்க கொண்டு வந்தது இன்னைக்கு வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ண அளவு பண்ணலை அப்படின்றது உங்கள் கருத்தாக இருக்குது. ஆனால் அந்த கதையே நீங்கள் பார்த்தீங்கன்னா, கேப்டன் ஆல்ரெடி நடித்த ராஜதுரை அப்படின்ற படத்தினுடைய ஈக்குவலாக அதே மாதிரி மூவி தான் அப்படின்ற கருத்து சொல்கிறாங்க எல்லாம். எனவே படம் வெற்றி அடைஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம அதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எனவே GOAT படமும் நல்ல படம் தான் அப்படின்றது இது எல்லாரும் சொல்கிறது. பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. கேப்டனை முதல் முறையாக ஏஐயில் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. எனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தான் நான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன்.
மேடம், இந்த பாட்டு கேப்டன் அவர்களுக்கு எந்த அளவுக்கு மேடம் முக்கியத்துவம் இந்த பாட்டு?
இல்லைங்க, இந்த சாங் எப்படி அப்படின்னா ஒரு கூஸ் பூம்ஸ் மூமெண்ட்ஸ் தாங்க அந்த சாங்கு. நீங்கள் எல்லா இடத்துலையுமே எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் போய் எங்கள் ஸ்பீச்சை முடிச்சோன்னு இந்த பாட்டு தான் போடுவோம். எங்களுடைய வாகனத்தில் இந்த பாட்டு தான், கேப்டன் வரும்போது இந்த பாட்டு தான். எப்பவுமே எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பாடல் இது. ஏன்னா இது பட்டி தொட்டி எல்லாம் மக்கள் கொண்டாடிய ஒரு பாடல். அதை வந்து கரெக்டாக டைரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அதை தான் டைரக்டர் அன்னைக்கு எனக்கு சொன்னார். அவர் திட்டக்குடி, அவங்க கிராமமே வந்து கேப்டனுடைய ஃபேன்ஸ். அந்த செவரில் வால் பெயிண்டிங்லாம் நம்ம பார்த்தோம், பைக்கில் ஃப்ரண்ட்டில் கேப்டன் படம், எங்கே பார்த்தாலும் கேப்டன் பாடல்கள். ஒரு திருவிழா நடக்கும் பொழுது, ஒரு வெற்றி அந்த ஊரில் நடக்கிறப்போ கேப்டன் பாடல்கள் பாடுறதெல்லாம் டைரக்டர் சொன்னார். இது வந்து நாங்கள் கிராமப்புறத்தில் நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் போகும்போதும் இதை நாங்கள் பார்த்த ஒன்று தான். அதை கரெக்டாக பயன்படுத்தியிருக்காரு டைரக்டர். அதுக்கு அவருக்கு பாராட்டுகளை தெரிவிக்கணும்.
மற்ற ஹீரோக்கள் யூஸ் பண்ணுறதை விட நம்ம சண்முக பாண்டியன் அவர் படத்தில் இந்த மாதிரி ஏதாவது ரெஃபரன்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா மேடம்?
நிச்சயமாக நிச்சயமாக இனி வருகின்ற அடுத்த ரெண்டு மூணு படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க. நிச்சயமாக நீங்கள் அதை த சண்முக பாண்டியனுடைய படத்துலையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
விஜய் சார் சார் வந்து இப்போ மாநாடு இப்போ போயிட்டு இருக்கு மேம்.
ஆமாங்க.
விஜய் சார் நீங்க போ வர சொன்னா நீங்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ம் ம் இல்லைங்க, அவர் இப்போதான் டேட் அறிவிச்சிருக்காரு. இனிமே எப்படி அவர் நடத்த போறாரு என்னன்றது இருக்குங்க. இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியாச்சு, அவருடைய அரசியல் தொடக்கத்திற்கும் மாநாடுக்கும் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். பார்ப்போம் பொறுத்திருந்து இனி எப்படி வருகிறது.
ஆமா மேடம், கூட்டணி வைக்கிற மாதிரி அரசல் புரசலா செய்திகள் வந்து நாளுக்கு நாள் வந்துட்டே இருக்கு.
ம்
உங்களுடைய கூட்டணி அந்த விஜய் கட்சி கூட கூட்டணி இணைக்க வாய்ப்பு இருக்கா?
இது எங்க இருபது வருஷ கட்சி அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா இன்னும் அவர் கட்சி மாநாடு கூட நடத்தலை. அவருடைய கொள்கை என்ன அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லணும். இன்னும் ரொம்ப தூரம் அவர் வந்து பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே இது வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி நீங்க கேட்குற கேள்வி, பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேடம், இந்த பாட்டு
செந்தில் பாலாஜி விடுதலை ஜாமீன்ல வந்திருக்காரு.
ஏங்க, இது சினிமாவை பற்றி பேச விரும்பல.
அவங்க வச்சு அந்த.
கேப்டன் சாரோட வாழ்க்கை வரலாறு படம்னு வாய்ப்பு இருக்கா மேடம்?
எதுங்க?
கேப்டன் சாரோட வாழ்க்கை வரலாறு படம் வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அப்படி ஒரு ஐடியா இருக்குங்க. நிச்சயமாக வருங்காலத்தில் அது வருங்க.
மேடம், மஞ்சுமல் பாய்ஸ்ல இதே மாதிரி தான் ஒரு இளையராஜா சார் அவங்க சாங் யூஸ் பண்ணாங்க.
ஆமாங்க.
ஆனா அவர் வந்து அது இளையராஜா சாங்குன்னு அவர் காப்பி ரைட் அந்த இஷ்யூலாம் இருந்தது.
சரிங்க.
இதுல வந்து கேப்டனை பத்தி யூஸ் பண்றாங்க. இது தொடர்ந்து தொடருமா?
ம்.
இது அப்படியே தொடர்ந்தா நீங்க விட்டுருவீங்களா யாரும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு?
இல்ல, இது வந்து விஜய் வந்துங்க GOAT படத்துக்காக ஏஐல யூஸ் பண்ணும்போது முறைப்படி வெங்கட் வெங்கட் பிரபு அண்ட் ப்ரொடியூசர் பல தடவை வந்து அனுமதி பெற்று தான் அவங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி விஜயும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அது வந்து ஒரு முறையான ஒரு விஷயம். இதில் வந்து கேப்டனை வந்து டைரக்டாக இல்லைனாலும் வால் பெயிண்டிங், மியூசிக்ஸ் அப்படி கொண்டு வராங்க. இது மக்கள் கொண்டாடுறாரு. கேப்டன் வந்து இன்னைக்கு வந்து எங்க குடும்ப சொத்து இல்லை, அவர் மக்கள் சொத்து, தமிழக மக்களுக்கான ஒரு சொத்து. அதுதான் எல்லாருமே அவருடைய பாடல்கள், அவருடைய நினைவுகளை கொண்டாடுவதை நாங்களும் வரவேற்கிறோம்.
மேடம், இந்த படம் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு.
கண்டிப்பா
அதுக்கு முக்கிய காரணம் கேப்டன் அவர்கள் தான்.
கண்டிப்பா.
அந்த ம அந்த அந்த மகிழ்ச்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்துங்க ஆஃப்டர் கேப்டன் மறைவுக்கு பிறகு எந்த திரைப்படமும் நான் பார்க்கலங்க. இதுதான் உண்மை. அப்போ அவங்க வந்து அழைத்தாங்க. நிச்சயமாக கேப்டனுடைய ட்ரிபியூட்டாக இந்த படம் வந்திருக்கிறது. இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் இந்த திரைப்படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனால தான் நிச்சயமாக அந்த வெற்றியில நாங்களும் பங்கேற்கணும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நாங்களும் வந்து பார்த்தோம். உண்மையிலேயே நல்ல படம், வரவேற்க.